வந்தவாசி அருகே ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ கைலாசநாத ஈஸ்வரர் திருக்கோயில் கும்பாபிஷேகம். MS Dharanivendhan MP, Melmaruvathur அடிகளார் கோ அன்பழகன், மாம்பட்டு சக்தி உபாசகர் லட்சுமணன் சுவாமிகள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த வெண்குன்றம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ கைலாசநாத ஈஸ்வரர் திருக்கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி கோயில் முழுவதும் புனரமைக்கப்பட்டு கோவில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்றது. யாகசாலையில் கோ பூஜை, தம்பதி பூஜை நடைபெற்று யாக குண்டத்தில் வேத விற்பன்னர்கள் மந்திரம் முழங்க பூர்ணாகூதி உள்ளிட்ட பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன. பின்னர் கும்ப கலச நீர் மேளதாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோயில் கோபுர உச்சியில் உள்ள கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக இந்த கும்பாபிஷேகத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட மேல்மருவத்தூர் அடிகளார் கோ அன்பழகன், ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மு துரை, மாம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் சக்தி உபாசகர் லட்சுமணன் சுவாமிகள் ஆகியோர்களுக்கு கும்ப மரியாதை வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் வந்தவாசி, ஆரணி, செய்யார், திருவண்ணாமலை, சென்னை, வெண்குன்றம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல பகுதிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.